ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி ஆறு, எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்புதல் மற்றும் எழுபத்தி இரண்டு சீடர்களும் திரும்பிவருதல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்புதல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கூடார பண்டிகையின் நாட்கள் நெருங்கி இருந்தது. இயேசு சீடர்களை பார்த்து, இன்று காலையில் நான் தனித்தனியே சந்தித்து பேசியவர்கள் நாளை முதல் ஜனங்களுக்கு என்னை அறிவிக்க முன்கூட்டியே போங்கள். மற்றவர்கள் மனம் தளரக்கூடாது. சிலரை நடைமுறை காரணங்களுக்காக வைத்திருப்பேன். அவர்களை ஒதுக்குவதாக அல்ல. அவர்கள் என்னுடன் இருப்பார்கள். முதல் எழுபத்தி இரண்டு பேரையும் இப்பொழுது நான் அனுப்புவது போல் அவர்களையும் சீக்கிரம் அனுப்புவேன். அறுவடை செழிப்பாய் இருக்கிறது. இருக்கிற வேலையை ஒப்பிட்டால் ஆட்கள் மிக குறைவாய் இருக்கிறார்கள். ஆகையால் எல்லாருக்கும் வேலை இருக்கிறது. ஆயினும் அது போதுமானதாய் இல்லை. ஆகவே பொறாமைப்படாமல் தன் அறுவடைக்கு புது ஆட்களை அனுப்பும்படி அறுவடையின் எஜமானனை மன்றாடுங்கள். இப்போது நீங்கள் போங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய அலுவலை பற்றி கடந்த நாட்களில் அப்போஸ்தலர்களும் நானும் உங்களுக்கு போதிக்க வேண்டியவைகளை சொல்லிவிட்டோம். நானும் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை அனுப்பும் முன் அவர்களுக்கு சொன்னதை உங்களுக்கும் சொல்லிவிட்டேன். உங்களுள் ஒருவன் உம்முடைய நாமத்தினால் நான் எப்படி குணமளிக்க வேண்டும் என்று கேட்டான். எப்போதும் உள்ளத்தை முதலில் குணப்படுத்துங்கள். நோயாளிகள் என்மேல் விசுவாசம் கொள்வார்களானால் கடவுளினுடைய ராஜ்யத்தை அவர்களுக்கு வாக்களியுங்கள். அப்படி அவர்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட பின் அந்நோய் அகன்று போகும்படி கட்டளையிடுங்கள். அது போய்விடும். அதேபோல் உள்ளத்தில் நோயுற்றவர்களுக்கும் செய்யுங்கள்.
முதன் முதலில் அவர்களுடைய விசுவாசத்தை தூண்டுங்கள். பின் நல்ல வார்த்தைகளால் அவர்களின் நம்பிக்கையை எழுப்புங்கள். அதன் பின் நான் வருவேன். அவர்களுக்கு தெய்வ சிநேகத்தை கொடுப்பேன். நீங்கள் விசுவசித்து இரக்கத்திற்காக என்மேல் நம்பிக்கை கொண்டபோது உங்களிடம் நான் செய்தேனே அப்படி. மேலும் மனிதர்களுக்கும் பசாசுகளுக்கும் பயப்படாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைக்க மாட்டார்கள். நீங்கள் பயப்பட வேண்டியவை உடல் இச்சை, ஆங்காரம், பேராசை இவையே. இவற்றின் வழியாக நீங்கள் உங்களை சாத்தானுக்கு கொடுப்பீர்கள், சாத்தானுடைய மனிதருக்கும் கொடுப்பீர்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்புதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதை தொடர்ந்து நடைபெற்ற எழுபத்தி இரண்டு சீடர்களும் திரும்பிவருதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். எழுபத்தி இரண்டு சீடர்களும் தங்கள் முதல் வேத போதக அலுவலை திருப்திகரமாக முடித்ததை பற்றி மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசுவிடம் தங்கள் அலுவலை விவரித்தார்கள். அவர்கள் ஆச்சரியத்தோடும் மகிழ்ச்சியோடும், ஆண்டவரே, உமக்கு தெரியுமா, நோய்கள் மட்டுமல்ல பசாசுகளும் உம்முடைய நாமத்தின் வல்லமையால் எங்களுக்கு கீழ்ப்படிந்தன. என்ன அற்புதம் ஆண்டவரே! அற்ப மனிதர்களாகிய நாங்கள் ஒரு மனிதனை பயங்கர சக்தியுள்ள பசாசிடமிருந்து விடுவிக்க முடிந்தது. நீர் எங்களை அனுப்பினீர் என்ற ஒரே காரணத்தினால்தான் என்று சொல்லி பல சம்பவங்களை எடுத்துச் சொன்னார்கள். ஒரே ஒரு பேய் பிடித்த ஆளை பற்றி மட்டும் அவனுடைய உறவினர், அதாவது அவன் தாயும் அயலாரும் அவனை கட்டாயப்படுத்தி கூட்டி வந்தார்கள். அந்த பேய் எங்களை பரிகசித்து பேசி, நசரேயன் என்னை துரத்திவிட்ட பிறகு இவனுடைய விருப்பத்தால் மறுபடியும் நான் இங்கே வந்திருக்கிறேன். இனிமேல் இவனை விட்டு போக மாட்டேன். ஏனென்றால் இவன் என்னை நேசிக்கிறான். உங்கள் குருவை நேசிப்பதை விட கூடுதலாக என்னை நேசிக்கிறான்.
என்னை தேடி வந்தான் என்று கூறி தடுக்க முடியாத பலத்தோடு அம்மனிதனை பிடித்திருந்தவர்களிடமிருந்து அவனை பிடுங்கி எடுத்து ஒரு உயரத்திலிருந்து கீழே வீசி எறிந்தது. அவன் விழுந்து நொறுங்கி போயிருப்பான் என்று நாங்கள் ஓடிச் சென்று பார்த்தோம். அவன் நொறுங்கி போகவில்லை. மாறாக அவன் சாபங்களையும் இவ்வுலகில் கேளாத பரிகசிக்கும் வசைகளையும் கக்கியபடி அராபிய மானை போல் ஓடி போனான். அவன் தாய்க்காக நாங்கள் வருத்தப்பட்டோம். பசாசுக்கு இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்படியும் இதற்கு மேலும் என்று துயரத்தோடு சொன்னார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவேளை நீர் அங்கு இருந்திருந்தால் என்றதும், இயேசு சீடர்களை பார்த்து, அல்ல, நீ இனிமேல் அந்த பாவத்தை செய்யாதே என்று நான் அவனை எச்சரித்திருந்தேன். ஆனால் அவன் அதை செய்தான். பசாசு தீமையை விரும்புவதாக அவன் அறிந்திருந்தான். ஆனால் அவன் அதற்கு சம்மதித்தான். அவன் இழக்கப்பட்டு விட்டான். அறியாமல் முதல் முறையாக பேய் பிடிக்கும் ஒரு மனிதனுக்கும் பேய் தன்னை பிடிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒரு மனிதனுக்கும் வேறுபாடு உண்டு. இவன் தான் அப்படி மீண்டும் செய்தால் தன்னை பசாசுக்கு விற்பதாக அறிந்து செய்கிறான். நாம் அவனை பற்றி பேச வேண்டாம். அவன் நம்பிக்கையற்று வெட்டப்பட்ட கிளையாகிவிட்டான். அவன் தீமைக்கு சுய ஊக்கம் கொண்டவன். நாம் இதை விட்டுவிட்டு உங்களுக்கு ஆண்டவர் தந்த வெற்றிகளை பாராட்டுவோம். குற்றவாளியின் பெயர்களும் மீட்கப்பட்டவர்களின் பெயர்களும் எனக்கு தெரியும். என் நாமத்துடன் இணைந்த உங்களுடைய பேறு பலன்களினால் வானத்திலிருந்து ஒரு இடி விழுந்தாற் போல் சாத்தான் விழுந்ததை என்னால் காண முடிந்தது. ஏனென்றால் உங்களுடைய பரித்தியாகங்களையும் ஜபங்களையும் மகிழ்ச்சியற்ற மக்களிடம் நான் உங்களிடம் செய்யும்படி சொன்னவைகளை என்ன அன்புடன் நீங்கள் நிறைவேற்ற சென்றீர்கள் என்பதையும் பார்த்தேன்.
நீங்கள் அன்பினால் செயல்பட்டீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதித்தார். மற்றவர்கள் நீங்கள் செய்ததை செய்யலாம், ஆனால் அவர்கள் அன்பில்லாமல் செய்வார்கள். அதனால் அவர்கள் மனம் திரும்புதல்களை காண மாட்டார்கள். ஆயினும் நீங்கள் ஆவிகளை அடக்கியதற்காக மகிழ வேண்டாம். உங்கள் பெயர்கள் மோட்சத்தில் எழுதப்பட்டிருப்பதாலேயே மகிழ்ச்சி அடையுங்கள். அந்த பெயர்களை அங்கிருந்து அழித்துவிட வேண்டாம் என்றார். ஒரு சீடர் இயேசுவை பார்த்து, மனம் திரும்புதல்களை காண முடியாதவர்கள் எப்போது வருவார்கள்? ஒருவேளை நீர் எங்களுடன் இல்லாதிருக்கும் போதா என்று கேட்டார். இயேசு அந்த சீடரை பார்த்து, அல்ல அகாபு, என் நேரத்திலும் வரலாம் என்றார். அகாபு இயேசுவை பார்த்து, நீர் எங்களுக்கு கற்றுத்தரும் போதும் எங்களை நீர் நேசிக்கிற சமயத்திலுமா என்று கேட்டார். இயேசு அகாபோவை பார்த்து, ஆம், உங்களை நான் எப்போதும் நேசிப்பேன். நீங்கள் என்னிடமிருந்து தூரத்தில் இருக்கையிலும் நான் உங்களை நேசிப்பேன். என் அன்பு எப்போதும் உங்களிடம் வரும். அதை நீங்கள் எப்போதும் கண்டுகொள்வீர்கள் என்றார். அகாபோ இயேசுவை பார்த்து, ஓ, அது உண்மைதான். ஒரு நாள் மாலையில் ஒரு ஆள் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாமல் இருந்ததால் நான் எரிச்சல் பட்டு கொண்டிருந்த போது அதை உணர்ந்தேன். அங்கிருந்து நான் வெட்கத்தோடு வெளியேறும் தருவாயில் இருந்தேன். அப்போது உம்முடைய வார்த்தைகள் என் நினைவிற்கு வந்தன. பயப்படாதீர்கள், நீங்கள் பேச வேண்டியது இன்னதென்று சரியான சமயத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தைகள் என் நினைவிற்கு வந்தன. அப்போது என் உள்ளத்தில் உம்மை அழைத்து, இயேசு என்னை நிச்சயம் நேசிக்கிறார், எனக்கு உதவி செய்யும்படி அவருடைய அன்பை நான் அழைக்கிறேன் என்று சொன்னேன். அப்போது உம்முடைய அன்பு என்னிடம் வந்தது. ஒரு நெருப்பை போல், ஒரு ஒளியை போல், ஒரு திடம். எனக்கெதிரே இருந்த அம்மனிதன் என்னை கூர்ந்து கவனித்தான். இகழ்ச்சியாக நோக்கி தன் நண்பனிடம் கண் சிமிட்டினான். வெற்றி பெறுவது அவனுக்கு உறுதியாகிவிட்டது. அப்போது நான் பேசத் தொடங்கினேன். என் சிறு தன்மையான வாயிலிருந்து ஒரு நதி போல் வார்த்தைகள் மகிழ்ச்சியோடு புறப்பட்டு வந்தன. ஆண்டவரே, நீர் உண்மையாகவே அங்கு வந்தீரா அல்லது அது ஒரு பிரம்மையா? எனக்கு தெரியவில்லை. முடிவில் அந்த இளம் பரிசேயன் என் கழுத்தில் கைபோட்டு, நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, இந்த அளவான ஞானத்துக்கு நடத்துபவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே என்று கூறினான். அவன் உம்மை புரிந்து கொள்ள ஆவல் கொண்டான். ஆண்டவரே, அவன் வருவானா என்று கேட்டார். இயேசு அகாபோவை பார்த்து, மனிதனுடைய சிந்தனைகள் தண்ணீரில் எழுத்து போல் நிலையற்றவை. அவனுடைய மனமும் தன் கடைசி இரையை தேடி பறக்கும் குருவியின் இறக்கை போல் அமைதியற்றிருக்கிறது. நீ அவனுக்காக வேண்டிக் கொள். ஆம், உன்னிடம் உண்மையாக நான் வந்தேன். மேலும் மத்தியாஸ், திமோனேயுஸ், எண்டோர் அருள், சீமோன், சாமுவேல், ஜோனா எல்லாரும் என்னை பெற்றிருந்தார்கள். என் பிரசன்னத்தை சிலர் உணர்ந்தார்கள், சிலர் உணரவில்லை. ஆனால் நான் உங்களுடன் இருந்தேன். எனக்கு அன்போடும் உண்மையாகவும் ஊழியம் செய்கிறவர்களுடன் நான் என்றென்றும் இருப்பேன் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி ஆறு, எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்புதல் மற்றும் எழுபத்தி இரண்டு சீடர்களும் திரும்பிவருதல் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.